அம்மா, அவளில் இருந்தே நாம் வந்தோம். யாரை இழந்துவிட்டால் மீண்டும் பெற முடியாதோ அவளை எல்லோரும் வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தின் மூலம் தாய், தாய்தான் எல்லாம். அதனால்தான் தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் என்றார் ராமலிங்க அடிகள். தெய்வத்தை கூட தாயாகி தாங்குகின்ற தெய்வம் என்று சொன்னாரே தவிர தெய்வத்தை தாயை விட உயர்ந்ததாக காட்டவில்லை. நாம் காணும் இந்த உலகுக்கு மூல காரணம் இருக்க வேண்டும். இது எல்லா மதங்களுமே ஒப்புக்கொள்ளக்கூடிய நியாயம். பானை தரும் பயனை மண் தராது. எனினும் அந்த பானையை செய்ய மண்ணே மூலம். ஒரு பானையைப் போல நேரடியாக நமக்கு உதவுகிறவள் தாய். எனினும் அந்த தாய் மண் என்னும் மூலத்திலிருந்து உருவாகியவள் என்பது மறுக்க முடியாத உண்மை. தாயையும் உருவாக்கிய தாய் கடவுள். அங்கிருந்துதான் நாம் எல்லோரும் வந்திருக்கிறோம். கடவுள் என்னும் வார்த்தைக்கு இலக்கணமாகவும் இலக்கியமாகவும் திகழ்ந்தவர்கள் ஆதி சங்கரர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், இயேசுநாதர் போன்றவர். இவர்களெல்லாம் மகான்கள். அப்படிப்பட்ட மகான்களும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைதான். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று அறியீரோ, தாய்க்கு மேல் இங்கோர் தெய்வமுண்டோ என்றார் பாரதியார். சாட்சாத் பரமேஸ்வரனே சங்கரராக காலடியில் பிறந்து வளர்ந்து காஞ்சி காமக்கோடி பீடத்தை தோற்றுவித்து சிருங்கேரி மடத்தை தோற்றுவித்து முக்தியடைந்தார் என்று சொல்லப்படுகிறது. பரமேஸ்வரனும் சங்கரன் என்ற பெயரில் ஆரியாம்பிகை என்னும் ஒரு தாய் வயிற்றில் ஜனித்துத்தான் இந்த உலகுக்கே அத்வைதத்தை தந்தார். தாய் அன்புக்கு ஈடு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதற்கு உவமை அதுதான். சங்கரரின் தாய் மரணப்படுக்கையில் இருந்தபோது சங்கரர் சிருங்கேரியில் தன் சீடர்களோடு இருந்தார். காலடியில் ஆரியாம்பிகை அகம் எழுப்பிய கதறல் சிருங்கேரியில் ஆச்சாரியாரின் காதுகளில் விழுந்தது. ஏன்? 8 வயதில் துறவியாக காசாயம் கட்டி உத்ராட்சம் தரித்து துறவியாக போக அன்னையிடம் அனுமதி கேட்டபோது அந்த தாய் உள்ளம் துடித்து போய்விட்டது. 10 மாதம் சுமந்து பெற்று வளர்த்த மகனை துறவியாய் இந்த உலகுக்கு கொடுக்க அவள் உள்ளம் சம்மதிக்கவில்லை. சங்கரரின் பிடிவாதம் வென்றுவிட போய் வருகிறேன் என்று சொன்ன சங்கரிடம் நீ வராதே என்றாள். அம்மா, என்னை அப்படியெல்லாம் ஒரே அடியாக புறக்கணித்து விடாதே. உன்னை தனியாக விட்டுவிட்டு ஓடிய துரோகியாக என்னை ஆக்கிவிடாதே. கடைசி காலத்தில் நினைவிழக்கும் முன் என்னை நினைத்துக்கொள். நான் இந்த நாட்டின் எந்த மூலையில் இருந்தாலும் உடனே உன்னிடம் ஓடி வந்து விடுவேன். எந்த அகால நேரமாக இருந்தாலும் எந்த அனுஷ்டானம் செய்து கொண்டிருந்தாலும் உன்னிடம் வந்து விடுவேன். உன் இறுதி வினாடிகளில் உன்னை என் மடியில் கிடத்தி ஆசுவாசப்படுத்தி உன்னை அனுப்பி வைப்பேன். உனக்கு நான் ஒரே பிள்ளை என்ற காரணத்தால் நானே தகனமும் செய்வேன் என்று அன்று சொன்னது என்று அந்த தாயின் மனதில் நினைவுக்கு வந்தது. அதே நினைவு மகனான சங்கரருக்கும் மனதில் வந்தது.
சங்கரரின் ஞான கண்கள் காலடியில் இருந்த தன் தாயை கண்டது. கிருஷ்ண பகவானை வேண்டிக் கொண்டார். ஆரியாம்பிகையின் உடல் குலுங்கியது. உடனே புறப்பட்டார் சங்கரர். ஒரு மகனுக்கு தாயின் இறுதி காலத்தில் அருகில் இருந்து பணிவிடை செய்வதை விட பிடித்தமான வேறு திருப்பணி என்ன இருக்க முடியும்? மகனுக்காக எத்தனை கஷ்டங்களை தாங்கியிருப்பாள் ஒரு தாய். ஒரு கழித்து படுத்தால் வயிற்றில் இருக்கும் தன் மகனுக்கு துன்பம் நேரும் என்று மல்லாக்கப்படுத்து மூச்சு திணறி எவ்வளவு அவஸ்தைப்பட்டிருப்பாள். பிறந்த பின்பும் வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாள். அப்படிப்பட்ட தாய்க்கு இறுதி காலத்தில் உதவாத பிள்ளை இருந்து என்ன பயன்? அம்மா, நான் தான் சங்கரன் வந்திருக்கிறேன் என்றார் ஆச்சாரியார். தாயை தன் மீது சாய்த்து கொண்டு, நான் அன்று சொன்னதைப் போல் இன்று வந்துவிட்டேன் அம்மா என்றார். கிங்கரர்களும் யமதூரர்களும் வந்தால் அந்த தாய் மனம் பயந்துவிடும் என்று எண்ணி நாராயணனை துதித்தார். விஷ்ணு சேவகர்கள் வந்தார்கள். கொடியில் இருந்து ஒரு மலரை பறிப்பது போல மிக பக்குவமாக அவள் உயிரை எடுத்துச் சென்றனர். ஆரியாம்பிகையின் உடல் சங்கரரின் கைகளில் இருந்து சரிந்தது. முற்றும் துறந்த அந்த முனிவரும் அப்போது தன்னை மறந்து கண்ணீர் விட்டார். அதுதான் தாயன்பு. இறுதி நேரத்தில் என் தாயின் தலையை என் கைகளில் ஏந்தும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. உங்களிலும் பலருக்கு அது கிடைத்திருக்கலாம் என்ற மனநிறைவோடு இந்த பதிவிலிருந்து விடுபடுகிறேன். மீண்டும் அடுத்த தொடரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.